வணக்கம், welcome to SK channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான டேஸ்ட்டில் கம கமன்னு Hotel டேஸ்ட்லேயே வந்து சாம்பார் எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. இதுக்கு ஒரு 150 கிராம் துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். இந்த உலக்கு வந்து 200 கிராம் உலக்கு. முக்கால் உலக்கு நான் பருப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை கூட்டி எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருங்க. இந்த மாதிரி வெந்தயம் சேர்த்து சாம்பார் செய்யும்போது சாம்பார் வந்து சீக்கிரமே கெட்டு போகாது. நான் வந்து குக்கரில் வைக்கல இன்றைக்கி சாம்பார். நம்ம எப்போவும் யூஸ்வலாக பண்ணக்கூடிய பாத்திரத்தில் தான் வைக்கிறோம். ஒரு சட்டியில் அரை சட்டி தண்ணி வச்சு கொதிக்க விட்ருங்க. அதில்
கழுவி வச்சுருக்க பருப்பை சேர்த்துக்கோங்க.
சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு பெருங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. இந்த பெருங்காயம் சேர்த்து பருப்பு வேக வைக்கும்போது பருப்பும் சீக்கிரமே வெந்துடும். அது மட்டும் இல்லை, சாம்பார் நல்லா டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். பாருங்க, 10 நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே பருப்பு வெந்துருச்சு. இப்போ இது கூட சின்ன வெங்காயம் ஒரு 20 வெங்காயம் எடுத்து தோல் உரித்து அதையும் சேர்த்துக்கோங்க. பெரிய சைஸ் தக்காளி 1, ஒரு பச்சை மிளகா, ஒரு 4 பல் வெள்ளைப்பூடு, ஒரு ஸ்பூன் மஞ்சள்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு கொதி வந்தால் போதும். அந்த டைமில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சுருங்க. ஒரு 200 கிராம் அவரைக்காய், ஒரு பெரிய சைஸ் முருங்கைக்காய், 2 கத்திரிக்காய் இதெல்லாம் தான் நான் சேர்த்துருக்கேன். எப்போவுமே சாம்பாருக்கு 2 காய்க்கு மேலே மேற்பட்டு காய்கள் சேர்த்தோம்னா சாம்பார் வந்து சூப்பரான டேஸ்ட்டில் வரும். நீங்களும் உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு காய்களை சேர்த்துக்கலாம். காய்களை பருப்போடு சேர்த்து ஒரு 2 கொதி விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம்தான் கொதிச்சிருச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு, நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி எல்லாத்தையும் சேர்த்துருங்க. 1.5 ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி அதையும் உள்ளே சேர்த்துருங்க. இந்த சாம்பார் பொடி நம்ம வீட்டிலே தயாரித்தது, நம்ம சேனல்லையும் இது போட்டிருக்கோம். இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 2லேருந்து 3 கொதி வரட்டும். அந்த சாம்பார் பொடியோட பச்சை வாசனை போகட்டும். இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரு தாளிப்பு போட்டுப்போம். ஒரு
தாளிக்கிற சட்டியில்
3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு தாளிப்பு வடகம் சேர்த்துக்கோங்க. இந்த தாளிப்பு வடகமும் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த தாளிப்பு வடகம் சேர்க்கும்போது சாம்பார் வந்து நல்ல வாசனையாக இருக்கும். நல்லா கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க.
ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்து பொடுசு பொடுசாக கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு அரை தக்காளி எடுத்து கட் பண்ணி அதையும் சேர்த்துருங்க. இந்த மாதிரி வெங்காயம், தக்காளி, தாளிப்பு வடகம்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டு நம்ம சாம்பாரில் சேர்க்கும்போது சாம்பார் மணமாக இருக்கும்.
3 டிப்ஸ் சொல்லியிருக்கேன். பருப்பு வேகும்போது கட்டி பெருங்காயம் கொஞ்சம் சேர்க்க சொல்லியிருக்கேன். ரெண்டாவது வந்து தாளிப்பு வடகம் சேர்க்க சொல்லியிருக்கேன். மூணாவது வந்து தாளிக்கக்கூடிய மெத்தடு. நம்ம சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிக்கும் போது வாசனையாக இருக்கும். இது 3 மெத்தடையும் ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் ஃபைனலாக கொஞ்சம் போல் மல்லி இலை கொஞ்சம் போட்டு ஒரு கொதி விட்டுருங்க. அப்போ தான் மல்லி இலையோட வாசனையும் சாம்பாரில் சேரும். இந்த டிப்ஸ்களை மறக்காமல் சாம்பார் வைக்கும்போது ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு சாம்பார் ரொம்ப பிடிக்கும். சாம்பார் விரும்பாதவங்க கூட சாம்பார் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.